அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற நிலைப்பாட்டிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை வயது வாரியாக ஒன்று முதல் அறுபத்தி மூணு வயது வரைக்குமான ஒவ்வொரு வயதிலும் நடந்த நிகழ்வுகளை, முக்கிய நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்வோம். ரஹ்மத்துல்லில் ஆலமீன், உலகத்தார்களுக்கு அருட்கொடையாக வாழ்க்கையில் புனிதத்தன்மை கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளுதல் என்பது மிக பரக்கத்து நிறைந்தது. நமக்கு பல்வேறு படிப்பினைகளை தரக்கூடியது. ஈமானை அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பாக இவைகள் அமையும். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை இடிப்பதற்காக வேண்டி ஆபிரகாம் மன்னன் யானை படையை திரட்டி வந்தான் என்ற வரலாற்றை கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஆண்டு நிகழ்ந்த ஆண்டு யானை ஆண்டு என்று குறிப்பிடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யானை ஆண்டில் பிறந்தார்கள். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு நிகழ்ந்தது. ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு. பிறப்பதற்கு முன்பாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையை இழந்து விட்டார்கள். ஆமினா அம்மையார் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனே அவர்களுடைய பாட்டனாராகிய தன்னுடைய மாமனாராகிய அப்துல் முத்தலிஃபிடத்தில் இந்த செய்தியை தெரிவிக்கின்றார்கள். அப்துல் முத்தலிஃப் அவர்கள் மிக பாசமாக அன்பாக தன்னுடைய பேரப்பிள்ளையை வாரி அணைத்து காபத்துல்லாவுக்கு கொண்டு சென்று அங்கே தவாஃபு பிரார்த்தனை அத்தனையும் செய்து முடித்து தன்னுடைய பேரப்பிள்ளைக்கு முஹம்மத் என்று பெயர் வைக்கின்றார்கள். உலகில் அதுவரைக்கும் முஹம்மத் என்ற பெயர் வேறு யாருக்கும் வைக்கப்படவில்லை என்று வரலாறு சொல்லி காட்டுகிறது. புகழுக்குரியவர்கள் என்பது புகழப்பட்டவர் என்பது அதனுடைய அர்த்தம். அதன் பின்பாக ஏழு நாட்கள் கழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹத்னா செய்து மிகப்பெரிய ஒரு விருந்துக்கும் கூட அப்துல் முத்தலிப் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதன் பின்பாக ஆமினா அம்மையார் அவர்கள் அவர்களுக்கு பாலூட்ட அடுத்த பாலூட்டிய பெண்மணி என்ற வகையிலே அபுலகபனுடைய அடிமையாகிய சுவைபியா என்கின்ற பெண்மணியும் சில நாட்கள் பால் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த சூழலில் பொதுவாக கிராமப்புறங்களிலிருந்து மக்காவுக்குள் வந்து, மக்கா என்பது ஒரு நகரம், அங்கே வந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு கிராமங்களில் வைத்து வளர்க்குதல் என்பது அரபியர்களுடைய பழக்க வழக்கம். காரணம், சுகாதாரத்தோடு பிள்ளைகள் ஆரோக்கியத்தோடு வளர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வருடத்துக்கு இரண்டு முறை கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறத்துக்கு குழந்தையை தேடி வருகின்ற ஒரு கூட்டம் இயல்பாக அந்த நடைமுறையை பின்பற்றி வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த சந்தர்ப்பத்திலேயும் அதுபோன்று உண்டான ஒரு கூட்டம் அங்கே வந்தது. வருகின்ற பொழுது வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது பலனை எதிர்பார்ப்பார்கள். மாதமாக அல்லது வந்து ஒரு தொகையாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. பால் பால் கொடுத்து அதற்குண்டான உபகாரங்களையும் பெற்றுக்கொள்வார்கள். அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தை இல்லாமல் பிறந்தவர்கள் என்பதனால் யாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக்கொள்ள முன் வரவில்லை. வந்தவர்களெல்லாம் தமக்கான குழந்தைகளை பெற்றுக்கொண்டு புறப்படுகின்ற பொழுது ஹலிமத்து சஅதியா என்கின்ற அந்த அம்மையார் அவர்களுக்கு எந்த குழந்தையும் கிடைக்காத சூழலில் வேறு வழியில்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக்கொள்கின்ற அந்த முடிவுக்கு வருகின்றார்கள். அது அந்த அம்மையார் அவர்கள் தாமாக சொல்கின்ற செய்தியை ஹதீஸிலே மிக விளக்கமாக பதிவு செய்யப்படுகிறது. ஹலிமத்து சஅதியா அம்மையார் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்தையும் நினைவுபடுத்தி காட்டுகின்றார்கள். வேலி வழியில்லாமல் பெற்ற முகமதை நான் எடுத்து என்னுடைய மடியில் வைத்த பிறகு என்னுடைய பாலே இல்லாமல் வற்றி என் குழந்தைக்கு கூட பால் கொடுக்க முடியாது இருந்த என்னுடைய மார்பகத்திலே அல்லாஹ் இறைவன் மூலமாக பால் சுரப்பு என்பது அபரிதமானதாக அமைந்திருந்தது என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எங்களுக்கு தேவையான பாலே கிடைக்காமல் இருந்த ஒட்டகம் கிழட்டு ஒட்டமாக இருந்தது. மிக அதிகமான பால்களை கறப்பதற்குண்டான வாய்ப்பாக அது ஒரு பரக்கத்து நிறைந்த சூழியல் சூழ சூழலை ஏற்படுத்தியது என்றும் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று நாங்கள் வந்த வாகனம் கழுதை என்பது பலகீனப்பட்டு நின்றது. மிக வீரியத்தோடு நடக்கின்ற காட்சியையும் எங்களோடு வந்தவர்களெல்லாம் பொறாமைப்பட்டு பார்க்கும் சூழலிலே அது இருந்தது என்ற செய்தியையும் சொல்லி காட்டுகின்றார்கள். அதன் பின்பாக நாங்கள் எங்களுடைய ஊருக்கு சென்ற பிறகு எங்களுடைய விவசாயமெல்லாம் செலுத்தி வழங்கியது. மற்றவர்களெல்லாம் எங்களை பார்த்து இவர்களுக்கு மட்டும் எங்கிருந்து இவ்வளவு விவசாயம் செழிப்பு கிடைக்கிறது என்றும், எங்களுடைய ஆடுகளெல்லாம் பாலே இல்லாமல் தண்ணீரே இல்லாமல் தவித்து கொண்டிருந்த ஆடுகளுக்கு தேவையான உணவும் அவைகள் மூலமாக பாலும் செழிப்பாக கிடைக்கின்ற அந்த சூழலும் நல்ல கொழுத்து வருகின்ற காட்சியை கண்டு எங்களுடைய ஊரவர்களெல்லாம் இவர்கள் எங்கே மேய்க்கின்றார்களோ அங்கே சென்று உங்களுடைய ஆடுகளையும் மேயுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு எங்களுக்குண்டான அந்த அபிவிருத்தி பரக்கத்து நிறைந்திருந்தது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த சூழலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வயது முடிந்து இரண்டாவது வயதும் பூர்த்தியான பிறகு, இரண்டாவது வயது பூர்த்தியானால் பெற்றோரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அந்த குழந்தையை பெற்றுக்கொண்ட சென்றவர்களுடைய ஒரு ஒப்பந்தமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த அம்மையார் குழந்தையை கொடுப்பதற்குண்டான காலகட்டம் வந்த பொழுது இவர்களுக்கு கொடுப்பதற்கு மனம் வரவில்லை. காரணம், இவ இந்த குழந்தையை வைத்து நமக்கு மிகப்பெரிய பரக்கத்தும் அபிவிருத்தியும் செழிப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு செல்வச் செழிப்பை நாம் கொடுத்துவிட்டு ஒன்றுமில்லாமல் நிற்கக்கூடாது என்கின்ற முடிவு அந்த அம்மையாருக்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒப்பந்தத்தின் வகையிலே கொடுத்தாக வேண்டும் என்று இந்த அம்மையார் மக்காவை நோக்கி செல்ல, அங்கே அரசல் புரசலாக சில நோய்கள் பரவுவதாக கேள்விப்பட்ட அந்த சூழலில் இந்த அம்மையார் ஆமினா அம்மையார் அவரிடத்திலே கோரிக்கை வைக்கின்றார்கள். இன்னும் குழந்தையை சில வருடங்கள் நானே வைத்திருக்கிறேன், குழந்தை நல்ல செழிப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக வளர்வதற்கு இது ஒரு காரணமாக அமையும் என்றெல்லாம் சொல்கின்ற பொழுது அந்த ஆமினா அம்மையார் அவர்கள் மீண்டும் அதற்குண்டான அனுமதியை வழங்கி சந்தோஷத்தோடு ஹலிமத்து சஅதியா மீண்டும் தன்னிடத்திலேயே குழந்தையை தன் கிராமத்துக்கு கொண்டு வந்துவிடுகின்றார்கள். தன் கிராமத்தில் வைத்து வளர்க்கின்ற பொழுது தன்னுடைய பிள்ளைகளோடு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விளையாடுகின்ற அந்த சூழலெல்லாம் இருந்தது. மூன்று வயதானது, இதே ஹலிமத்து சஅதியா அவர்களிடத்திலேயே வளர்ந்தது. நான்கு வயதானது, ஹலிமத்து சஅதியா அவர்களிடத்திலேயே அந்த குழந்தை வளர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் மிக அற்புதம் ஒன்று நடந்தது. அது இவர்களுக்கு ஒரு ஆபத்தான ஒரு சு நிலைமையாக அவர்களுக்கு மாற்றி காட்டியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து, நான்காம் வயதில் வருகை தந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மயக்கம் உறச் செய்து அவர்களுடைய இதயத்தை பிளந்து அவர்களுடைய நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியே எடுத்து எடுத்து தங்க தட்டில் வைத்து ஜம்ஜம் நீரால் அவர்களுடைய இதயம் கழுகப்பட்டது. அதற்கு பிறகு அதிலிருந்து ஒரு சில சதை துண்டுகளை வெளியே எடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது சைத்தானுக்குரியது, இது உங்களுக்கு தேவையில்லை என்று அதை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இதயத்தை மீண்டும் உள்ளே வைத்து அவர்கள் மூடி விடுகின்றார்கள். இந்த காட்சியை கண்ட ஹலிமத்து சஅதியாவுடைய பிள்ளைகள் முகமது கொல்லப்பட்டு விட்டார் என்கின்ற முடிவுக்கு வருகின்றார்கள். நெஞ்சை பிளந்து இதயம் சுத்தம் செய்யப்பட்ட அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு என்பது அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆபத்தான சிந்தனையை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே ஓடோடி வந்து தன்னுடைய தாயிடத்தில் முகமது கொல்லப்பட்டு விட்டார், முகமதை கொன்று விட்டார்கள் என்ற செய்தியை சொன்னவுடன் அந்த குடும்பம் ஹலிமத்து சஅதியா அவர்களும் அவர்களுடைய கணவருமாக சேர்ந்து, இனி குழந்தையை நாம் வைத்திருந்தால் நமக்கு பிரச்சனையாகிவிடும், எனவே குழந்தையை கொண்டு போய் அவர்களுடைய பெற்றோரிடத்திலே ஒப்படைத்து விடுவோம் என்ற முடிவுக்கு வந்து நான்கு வயது முடிந்து ஐந்தாவது வயதினுடைய துவக்கத்தில் மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினா அம்மையார் அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்படுகின்றார்கள். ஐந்தாம் வயது முழுவதும் ஆமினா அம்மையார் அவர்களிடத்திலேயே அவர்களுடைய பராமரிப்பில் வளர்ந்து வருகின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறாம் வயதிலே மிகப்பெரிய ஒரு துக்கமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நா- ம- நாளைக்குண்டான தொடரிலே அதை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.